இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயசூரியன் மற்றும் கார்த்திகேயன், ரிஷிவந்தியம் சங்கராபுரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்கள். இவர்களுக்கு சவால் விட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை தலைவர் வக்கீல் பாலு. இதை பற்றி தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேல் மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டு 50 பேருக்கு மேல் மரணமடைந்திருக்கிறார்கள், அகால மரணமடைந்திருக்கிறார்கள். இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சாவுக்கு காரணம் அந்த சாராய வியாபாரிகளை ஊக்குவித்து அவர்களோடு ரகசிய தொடர்பு வைத்திருந்த திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் இவர்கள்தான் மிக முக்கியமான காரணம். இதற்கு அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும், தமிழக முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் குற்றச்சாட்டை வைத்ததற்கு பிறகு சென்னையிலே பத்திரிகையாளர்களை அழைத்து பேட்டி கொடுத்த திமுகவின் எம்எல்ஏக்கள் உதயசூரியனும் வசந்தம் கார்த்திகேயனும் அவர்கள் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டை, அந்த திமுக எம்எல்ஏக்கள் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நிரூபிக்க தவறினால் அவர்கள் அரசியலை விட்டு விலகுவார்களா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இவர்கள் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டை இந்த திமுக எம்எல்ஏக்களுக்கும் விஷ சாராய வியாபாரிகளுக்கும் இருந்த தொடர்பை நிரூபித்து விட்டால் அவர்கள் அரசியலை விட்டு விலகப் போவதாகவும் சொன்னார்கள். இன்னொன்றை சொன்னார்கள் அவர்கள், நாங்கள் கருணாநிதியின் வளர்ப்பு என்று சொன்னார்கள் அந்த இரண்டு திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களும். அங்குதான் சந்தேகமே பிறக்கிறது. கருணாநிதியின் வளர்ப்புகள் எப்படி இருப்பார்கள்? சாராய வியாபாரிகளை ஊக்குவிக்கின்ற இடத்திலே தான் இருப்பார்கள் என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். இவர்கள் விட்ட சவாலை ஏற்றுக்கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை தலைவர் வக்கீல் பாலு அவர்கள், தேதியையும் நேரத்தையும் குறியுங்கள், நானே வருகிறேன். வக்கீல் பாலு சொன்ன கூற்று, அவர் விடுத்த அறிக்கை, நானே வருகிறேன், உங்களுடைய முகத்திரையை கிழித்து காட்டுகிறேன், சாராய வியாபாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த தொடர்பை அம்பலப்படுத்தி காட்டுகிறேன், ஆதாரத்தோடு உங்கள் மீது குற்றச்சாட்டை நிரூபிக்கிறேன், தேதியும் நேரத்தையும் குறிப்பிட்டால் நான் வந்து அது சம்பந்தமான விவரங்களை தருவதற்கும் அவர்களோடு வாதம் செய்வதற்கும் நேரடியாக விவாதம் செய்வதற்கும் தயாராக இருக்கிறேன் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். இப்பொழுது என்ன செய்ய போகிறார்கள் திமுக எம்எல்ஏக்கள்? அந்த இரண்டு திமுக எம்எல்ஏக்கள் உதயசூரியனும் வசந்தம் கார்த்திகேயனும் இப்பொழுது இதற்கு என்ன சொல்ல போகிறார்கள்?
உள்ளபடியே இவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்றால் அவருடைய சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய சவாலை ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு ஏதேனும் காரணங்கள் சொல்லி அவர்கள் தப்பிக்க நினைத்தால் அவர்கள் இருவரும் குற்றவாளிகள் என்பது ஊர்ஜிதமாகிவிடும். சாராய வியாபாரிகளுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இருந்தது என்பது அம்பலத்திற்கு வந்துவிடும். பட்டவர்த்தனமாக கூறியிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஏலகிரி மலையில் அந்த பகுதியிலே இருக்கின்ற மலையிலே கிட்டத்தட்ட 30,000 பேர் இருக்கிறார்கள். அவர்களில் சிலர் சாராயம் காய்ச்சுகிறார்கள். அவர்களை காப்பாற்றுகின்ற வேலையைத்தான் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்கிறார்கள். காவல்துறையை சார்ந்தவர்கள் அவர்களை கைது செய்தால் உடனடியாக காவல்துறைக்கு போன் போட்டு அந்த அதிகாரிகளை மிரட்டி அந்த சாராய வியாபாரிகளையும் அந்த சாராயம் காய்ச்சுகின்ற கும்பலையும் விடுவித்ததில் இந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. இவர்கள் தான் அதை தொடர்ந்து செய்தார்கள். ஆகவேதான் சாராயம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. விஷ சாராயத்தால் இன்றைக்கு 50க்கு மேற்பட்டோர் மரணமடைந்து அந்த குடும்பங்கள் வீதியிலே நின்று கொண்டிருக்கிறது என்று குற்றச்சாட்டை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வைத்திருந்தார். அந்த குற்றச்சாட்டு உண்மை, அது இல்லை என்று நிரூபிக்க அந்த திமுக எம்எல்ஏக்கள் தயாரா என்பதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை தலைவர் வக்கீல் பாலு கேள்வி கேட்டிருக்கிறார். இன்று கூட ஒரு செய்தி வந்திருக்கிறது. தமிழகம் எங்கும் 800 பேருக்கு மேல் கள்ளச்சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கள்ளச்சாராயம் விற்ற சமூக விரோதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலிருந்து என்ன செய்ய தெரிகிறது? திமுக ஆட்சியில் கள்ளச்சாராயம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. இப்பொழுது கண் துடைப்புக்காக 800 பேரை கைது செய்திருக்கிறார்கள். தமிழகம் எங்கும் 800 பேர் கள்ளச்சாராயம் விற்கிறார்கள் என்று சொன்னால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி சந்தி சிரித்திருக்கிறது? தமிழகத்திலே அரசு விற்கின்ற சாராயம் மட்டுமல்லாமல் அரசுக்கு எதிராக சட்ட விரோதமாக சாராயம் விற்கின்ற சாராய வியாபாரிகளையும் இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசு ஊக்குவித்திருக்கிறது. அரசு சட்டபூர்வமாக டாஸ்மாகிலே சாராயத்தை விற்கிறது. அரசை நடத்துபவர்கள், அரசுக்கு ஆதரவாக இருப்பவர்கள், திமுகவை சார்ந்த சில முக்கிய பிரமுகர்கள் சட்டவிரோதமாக சாராயம் காய்ச்சி விற்பனை செய்கின்ற அந்த சமூக விரோதிகளை காப்பாற்றி இருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக, என்பதற்கு உதாரணமாக, என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு 800 பேருக்கு மேல் கள்ளச்சாராய வியாபாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். இவ்வளவு தவறையும் செய்துவிட்டு, இவ்வளவு குற்றத்தையும் செய்துவிட்டு தன்னை யோக்கியவான்கள் என்று பத்திரிகையாளர்களை அழைத்து பேட்டி கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் மக்களை பற்றி கவலைப்படாமல் மிகப்பெரிய சமூக விரோத கும்பலுக்கு துணை போகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் கையிலே இருக்கின்ற ஆட்சி அதிகாரம் குரங்கு கையிலே சிக்கிய பூமாலையாகத்தான் இருக்கும். தமிழக மக்களின் எதிர்காலம் தொடர்ந்து கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் என்பதற்கு திமுக ஆட்சியில் நடைபெறுகின்ற இந்த சம்பவங்கள்லாம் மிகப்பெரிய உதாரணங்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.